ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 9th standard தமிழில் இயல் 5 என்ன பாடம் அப்படின்னா கசடற மொழிதல் அப்படிங்கிற பாடத்துலேருந்து நான் நிறையா கொஷின்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் 9th தமிழில் வந்துட்டு இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்க போகிறீங்க, இல்லைன்னா இதுக்கு முன்னாடி படிச்சிருந்தாலும் சரி, ஒரு டைம்ஸ் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கே வந்துட்டு ஒன்ஸ் இந்த லெசனையே உங்களுக்கு கோ த்ரூ பண்ண மாதிரி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு கொஸ்டின், பொருத்தமான விடையை தேர்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு சிறுபஞ்ச மூலம், இது வந்துட்டு எந்த இதுல இருக்குன்னா அற இலக்கியம். செகண்ட் வந்துட்டு குடும்ப விளக்கு, இது வந்துட்டு தற்கால இலக்கியம். தேர்டு வந்துட்டு சீவக சிந்தாமணி, இது வந்துட்டு பார்த்திங்கன்னா காப்பிய இலக்கியம். ஃபோர்த் வந்துட்டு குறுந்தொகை, இது வந்துட்டு சங்க இலக்கியம். விடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 1, அதாவது கா 3 4 1 2, இதுதான் ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், மாறுபட்டுள்ள குழுவினை கண்டறிக. ஃபஸ்ட்டு வந்துட்டு கலைக்கூடம், திரையரங்கம், ஆடுகளம், அருங்காட்சியகம், இது வந்துட்டு நாடகம், சினிமாவை பற்றி சொல்லியிருக்காங்க. செகண்ட் வந்துட்டு கடி, உரு, கூர், களி, இது வந்துட்டு உரிச்சொல் தொடரை பற்றி கொடுத்துருக்காங்க. தேர்டு வந்துட்டு வினவினான், செப்பினான், உரைத்தான், பகன்றான் அப்படின்னு வந்துட்டு கூப்பிட்றத பற்றி தமிழோட சுத்தமான பேர். ஃபோர்த் வந்துட்டு இன், கூட, கீறு, அம்பு, இதுதான் வந்துட்டு வித்தியாசமாக இருக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு ஆன்சர். தேர்ட் கொஸ்டின் வந்துட்டு கீழ்கண்பவற்றுள் உணர்ச்சி தொடர் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ, என்னன்னே நீங்கள் சொல்வதை நம்பவே முடியவில்லையே, இதுதான் வந்துட்டு ஆன்சர். இந்த இடத்துல வந்துட்டு ஆச்சரியக்குறி இருக்குது. ஸோ ஆச்சரியக்குறி இருந்தாவே இந்த இடத்துல வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணர்ச்சி தொடர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின், சரியான கூற்றினை தெரிவு செய்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு ஆ என்பது எதிர்மறை இடைநிலை, இதுவும் கரெக்டு. நெக்ஸ்ட்டு வீட்டிற்கோர் புத்தகசாலை என்பது அண்ணாவின் மேடை பேச்சு, இந்த சென்டென்ஸும் கரெக்டு. தேர்டு வந்துட்டு வில்லுப்பாட்டு ஓர் இலக்கிய வடிவம், இதுவும் கரெக்டு. ஸோ விடை பார்த்தீங்கன்னா 3, மூன்றும் சரி. ஃபிஃப்த்து கொஸ்டின், பூவாது காய்க்கும் மலர்க்கை அடிக்கோடிட்ட சொற்களுக்குரிய இலக்கணம் எது அப்படின்னு கேட்குறாங்க. பூவாது அப்படின்னு வந்திருக்கு. இங்கே வந்துட்டு தூ அப்படிங்கிறதுனால இத்து கூட்டல் ஊ, இது வந்துட்டு வினையெச்சம். இங்கே வந்துட்டு வா வந்துட்டு நெடிலா வந்திருக்கும். ஸோ இது வந்து எதிர்மறை, இது வந்து வினையெச்சம். இது வந்துட்டு மலர்க்கை, இது வந்துட்டு உவமை தொகை. ஸோ விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ, எதிர்மறை வினையெச்சம் உவமை தொகை, இதுதான் வந்துட்டு சரியான பதில். சிக்ஸ்த்து வந்துட்டு போர்க்கருவியை பாட்டுக்கருவியாக மாற்றி இசைத்து கதையோடு செய்தி கூறுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ வில்லுப்பாட்டு.
ஏழாவது கேள்வி, தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ டாக்டர் முத்துலட்சுமி அம்மா தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு இங்கே டாக்டர் கொடுக்கல, வெறும் முத்துலட்சுமி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதானே சரியான பதில். நெக்ஸ்ட்டு, பாட்டும் தொகையும் உருவான காலம் டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ சங்க காலம். ஒன்பதாவது கேள்வி பொறுத்துக. ஃபஸ்ட்டு வந்துட்டு முத்துலட்சுமி அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வை இல்லம். செகண்ட் வந்துட்டு பண்டித ரமாபாய். இவங்க வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சமூக தன்னார்வலர். தேர்டு வந்துட்டு மூவலூர் ராமாமிர்தம். இந்த அம்மா வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா தேவதாசி ஒழிப்பு சட்டத்தை நிறைவேற்றியிருக்காங்க. ஃபோர்த் வந்துட்டு மலாலா. இவங்க வந்துட்டு 12 வயதில் பெண் கல்வி போராட்டம் பண்ணியிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ 4 3 2 1. ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற கொஷின்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும், எக்ஸாம்லேயும் கேட்கலாம், நல்லா பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு 10வது கேள்வி, இந்திய நாட்டின் முதல் பெண் ஆசிரியர் டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ சாவித்ரிபாய் பூலே. 11வது கேள்வி, தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு டேஸ்ன்னு அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ 1923. 12வது கேள்வி, கொத்தாரி கல்விக்குழு தொடங்கப்பட்ட ஆண்டு டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ 1964. 13, பெண்ணுக்கு அழகு டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ கல்வி தான். 14வது கேள்வி, வேலூரில் இலவச மருத்துவம் அளித்த ஆங்கிலேய பெண்மணி டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ ஐட சோஃபியா ஸ்கட்டர். இவங்க தான் வந்துட்டு இலவசமாக மருத்துவம் கொடுத்துருக்காங்க வேலூரில். நெக்ஸ்ட்டு 15வது கேள்வி, மறைமலை அடிகளின் மகள் டேஸ் ஆவார். அவங்களோட பேர் வந்துட்டு ஆப்ஷன் ஆ நீலாம்பிகை அம்மையார். இது ஆல்ரெடி குரூப் 4ல் கேட்டிருக்காங்க இந்த கேள்வி, நல்லா பார்த்துக்குங்க. 16வது கேள்வி, பட்டினத்தார் பாடிய மூவர் என்னும் நூலை எழுதியவர் டேஸ். விடை வந்துட்டு ஆப்ஷன் ஆ நீலாம்பிகை அம்மையார். நெக்ஸ்ட்டு 17வது கேள்வி, இறைவனுக்கு பாமாலை சூட்டியவர் டேஸ். ஆப்ஷன் ஆ ஆண்டாள். நெக்ஸ்ட்டு 1882இல் டேஸ் குழு முதன் முதலில் பெண் கல்விக்கு பரிந்துரை செய்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ ஹண்டர். நெக்ஸ்ட் 19வது கேள்வி, கீழ்கண்டவற்றில் சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு பெண் அடிமை தீரும் வரை மண் அடிமை தீருமோ என்று முழங்கியவர் பாரதிதாசன். இதுவும் சரி. நெக்ஸ்ட் வந்துட்டு பெண்களால் தான் விடியும் என்றவர் அண்ணா. இது வந்துட்டு தப்பான சென்டென்ஸ். நெக்ஸ்ட் வந்துட்டு முடியாது பெண்ணாலே என்ற மாயையை உடைத்தவர் பெரியார். இதுவும் கரெக்டு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ 1 3.
20வது கேள்வி, டேஸில் இந்தியாவில் பெண்களுக்கென முதன் முதலில் பள்ளி தொடங்கப்பட்டது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ 1848. நெக்ஸ்ட் 21வது கேள்வி, கைலாஷ் சத்யார்த்தி நோபல் பரிசு பெற்ற ஆண்டு டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ 2014. 22வது கேள்வி, டேஸ் நாட்டில் பெண் கல்வி வேண்டுமென மலாலா போராடினார். விடை வந்துட்டு ஆப்ஷன் இ பாகிஸ்தான். 23வது கேள்வி, குழந்தையை பாதுகாப்போம் அமைப்பை நிறுவி 80,000 குழந்தைகள் கல்வி பெற உதவியவர் டேஸ். விடை வந்துட்டு ஆப்ஷன் ஆ கைலாஷ் சத்யார்த்தி. 24வது கேள்வி, 1929இல் கொண்டு வரப்பட்ட சாரதா சட்டம் டேஸ் தடுக்க கொண்டு வரப்பட்டது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ குழந்தை திருமணம். 25வது கேள்வி, சூரியன், பரபானு புராணம் போன்ற அறிவியல் நூல்களை எழுதியவர் டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ ராஜேஸ்வரி அம்மையார். 26வது கேள்வி, டேஸ் இலவச கல்வி உதவி திட்டம் மூலம் பட்ட மேற்படிப்பிற்கு உதவித்தொகை வழங்கப்படுகிறது. விடை வந்துட்டு ஆப்ஷன் ஆ ஈ வேரா நாகம்மை. 27வது கேள்வி, பொருள் தருக தணல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ நெருப்பு. 28வது கேள்வி, கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம். இவ்வரியில் களர் நிலம் என்பது டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ பண்படாத நிலம். 29வது கேள்வி, குடும்ப விளக்கில் கழனி என குறிப்பிடப்படுபவர்கள் டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ படித்த பெண்கள். நெக்ஸ்ட்டு 30வது கேள்வி, கல்வி இல்லா மின்னலை வாழ்வில் என்றும் மின்னல் என்றே உரைப்பேன். இவ்வடிகளில் மின்னல் என்னும் சொல்லின் பொருள் டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ ஒளிர மாட்டாள். நெக்ஸ்ட்டு 31, பாரதிதாசன் டேஸ் நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டுள்ளது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ பிசிராந்தையார். 32, பாரதிதாசனின் இயற்பெயர் டேஸ். விடை பார்த்தீங்கன்னா option E Kanaka Subburatnam. Next 33, மின்னலை வாழ்வில் என்றும் மின்னல் என்றே உரைப்பேன். இவ்வடியில் பயின்று வரும் நயங்கள். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ மோனை எதுகை. ஏன் மோனைனா ஃபஸ்ட்டு ரெண்டுமே மீன் வந்திருக்கு, செகண்ட் ரெண்டுமே ஃபஸ்ட் ரெண்டு ஒன்று வந்துச்சுன்னா மோனை, செகண்ட் லெட்டர் ஒன்றா வந்துச்சுன்னா எதுகை, இன் இன். நெக்ஸ்ட்டு 34, உம்மை தொகை பயின்று வந்துள்ள சொல் டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ will வாள். வில்லும் வாளும் அப்படின்னு வரணும்.
35வது கேள்வி, குடும்ப விளக்கு டேஸ் பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ 5. 36வது கேள்வி, சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ காரியாசான். நெக்ஸ்ட்டு 37வது கேள்வி, ஒவ்வொரு பாடலிலும் 5 கருத்துக்களை விளக்கும் நூல் டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ சிறுபஞ்ச மூலம். 38வது கேள்வி, தாவா என்ற சொல்லுக்குரிய இலக்கண குறிப்பு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். நெக்ஸ்ட்டு 39, சிறுபஞ்ச மூலத்தை போல 3 மற்றும் 6 மருந்துகளின் பெயரில் அமைந்த 18 கீழ்கணக்கு நூல்கள் டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ ஏலாதி திரிகடுகம். 40வது கேள்வி, சிறுபஞ்ச மூலம் பாடல்களில் டேஸ் கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ 5. 41வது கேள்வி, சிறுபஞ்ச மூலம் டேஸ் நூல்களில் ஒன்று. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ 18 கீழ்கணக்கு நூல். 42வது கேள்வி, இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ நடுவண் நூலகம். நெக்ஸ்ட்டு பொறுத்துக. ஃபஸ்ட் ஒன் வந்துட்டு வள்ளலார். வள்ளலாருக்கு வந்துட்டு 10 வயதில் சொற்பொழிவு ஆற்றினார். இதுதான் வந்துட்டு சரியான பதில். நெக்ஸ்ட் வந்துட்டு ஹியூங்கோ. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா 15 வயதில் பிரெஞ்சு இலக்கிய கழகத்திற்கு கவிதை அனுப்பினார். தேர்டு வந்துட்டு அலெக்சாண்டர். இவர் வந்து பார்த்திங்கன்னா 16 வயதில் போர்ப்படை தளபதி ஆனார். நெக்ஸ்ட் வந்துட்டு கலீலியோ. இவர் வந்துட்டு 17 வயதில் பைசா கோபுரத்தில் விளக்கு ஊஞ்சலாடுவது பற்றி ஆய்வு செஞ்சிருக்காரு. ஸோ விடை பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஆ 3 1 4 2. 44, ஒரு நாட்டை உலகம் மதிப்பது அந்த நாட்டு மக்களின் டேஸ் கண்டு என்று அண்ணா கூறினார். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ மன வளம். 45வது கேள்வி, சென்னை மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட காரணமானவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஆ அறிஞர் அண்ணா. 46வது கேள்வி, கூற்று 1, நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் என்று கூறியவர் ஆப்ரஹாம் லிங்கன். கூற்று 2, புத்தகமே எனது சிறந்த நண்பன் என்று கூறியவர் பெரியார். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ கூற்று 1 சரி, கூற்று 2 வந்துட்டு தவறு. 47வது கேள்வி, தேசிய நூலக தினம் கொண்டாடப்படும் நாள். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ ஆகஸ்ட் 9. 48வது கேள்வி, வீட்டிற்குள் புத்தக சாலை என்பது அண்ணாவின் டேஸ் ஆகும். ஆப்ஷன் இ வானொலி உரை.
49வது கேள்வி, டேஸ் ஆண்டு நடுவண் அரசு அண்ணா நினைவாக அவர் உருவம் பொறிக்கப்பட்ட 5 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ 2009. 50வது கேள்வி பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு ஓலைச்சுவடிகளை பாதுகாக்கும் நூலகம் சரஸ்வதி மகால் நூலகம். செகண்ட் வந்துட்டு தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் கன்னிமாரா நூலகம். தேர்ட் வந்துட்டு இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம் கொல்கத்தா தேசிய நூலகம். ஃபோர்த் வந்துட்டு உலகின் மிகப்பெரிய நூலகம் லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ 4 1 2 3. 51வது கேள்வி, சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு என்று கூறியவர் டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ அறிஞர் அண்ணா. 52வது கேள்வி, தென்னகத்து பெர்னாட்ஷா என்று அழைக்கப்படுபவர் டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ அறிஞர் அண்ணா. 53வது கேள்வி, இவ் என்ற எதிர்கால இடைநிலை கொண்டுள்ள சொல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ விளைவது. 54வது கேள்வி, அறிஞர் அண்ணா முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றதும் டேஸ் சட்டத்தை உருவாக்கினார். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ இரு மொழி சட்டத்தை வந்துட்டு அவர் உருவாக்கியிருக்காரு. 55வது கேள்வி, பின்வருவனவற்றுள் உயர்வு சிறப்பினை குறிப்பது டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ பாடகர்களும் போற்றும் பாடகர். இதுதான் வந்துட்டு விடை, உயர்வு சிறப்புண்மை. 56வது கேள்வி, வானூர்தி செலுத்துதல் வைய மாக்கடல் முழுது அளந்தல் இத்தொடரில் பெயருக்கு உரிமை பூண்டு வரும் சொல் எது அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ மாக்கடல் அப்படின்னா வந்துட்டு உரிச்சொல். 57வது கேள்வி, தற்காலத்தில் தேற்ற பொருளில் மட்டுமே வரும் இடைநிலை டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ ஏ. 58வது கேள்வி, வினா பொருளில் வரும் இடைநிலை டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ ஆ. இதுதான் விடை. 59வது கேள்வி, கா இய என்பன டேஸ் வகை இடைச்சொல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ வியங்கோள் விகுதிகள். 60வது கேள்வி, வரையறை பொருள் தரும் இடைச்சொல் டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ மட்டும். 61வது கேள்வி, முதலாவது இரண்டாவது இத்தொடரில் ஆவது என்னும் இடைச்சொல் டேஸ் பொருளில் வந்துள்ளது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ வரிசைப்படுத்துதல். 62வது கேள்வி, பொருந்தாதது ஒன்றை தெரிக. விடை பார்த்தீங்கன்னா கடிநகர். கடிநகர்னா வந்துட்டு உரிச்சொல்ல வந்திருக்குது.
63வது கேள்வி, பின்வருவனவற்றுள் ஆம் என்னும் இடைச்சொல் பயின்று வராத இடத்தை தெரிக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ வினா. 64வது கேள்வி, கூற்று இடைச்சொற்கள் தாமாக தனித்து இயங்கும் இயல்பை உடையன அல்ல. காரணம் பெயரையும் வினையையும் சார்ந்தே இயங்கும் இயல்பை உடையன இடைச்சொற்கள். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ கூற்று காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றின் சரியான விளக்கம் ஆகும். 65வது கேள்வி, சொற்றொடரில் எந்த சொல்லுடன் வருகிறதோ அதனை முதன்மைப்படுத்துவது டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ தான். 66வது கேள்வி, ஐய பொருளில் வரும் ஓகாரம் இடைச்சொல் அமைந்த தொடர் டேஸ். ஆப்ஷன் இ இன்றைக்கு மழை பெய்யுமோ. 67வது கேள்வி, சரியான தொடரை தேர்வு செய்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ கன்றே ஈன்றது இப்பசு அன்று. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் கைஸ்.